ஃப்ரெண்ட்ஸ், அவசியம் நீங்கள் இந்த பதிவை நீங்கள் கேட்கணும் நண்பர்களே, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும். ஏன் அப்படின்னா இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, நமக்கு கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருக்குது. விஷயத்துக்கு வர்றேன். என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அரசு மருத்துவமனை, அதாவது அதாவது ராணியர் மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, பெண்களுக்கு பிரசவம் பார்க்கக்கூடிய மருத்துவமனைகளில் நடக்கக்கூடிய அநியாயங்களையும் அட்டுழியம் தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். என்ன அப்படின்னா, நேற்று இரவு என்னுடைய சித்தப்பா, அது பக்கத்து வீட்டு சித்தப்பாவுடைய மக ரெண்டாவது பிரசவம் கொண்டு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. போயிட்டு நார்மல் டெலிவரி ஆகலை, வலி ஓவராக இருக்குன்னு சொன்ன உடனே, குழந்தைக்கு ஹார்ட் பீட்டு கம்மியாக இருக்குன்னு சொன்ன உடனே ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துட்டாங்க. ஆண் குழந்தை, ஃபஸ்ட்டு ஒரு ஆண் குழந்தை, இப்போ ஒரு ஆண் குழந்தை எடுத்துட்டாங்க. ஆண் குழந்தை பிறந்துருச்சு. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு மருத்துவமனையில், அது இங்கே மட்டும் தான் நடக்குதா இல்லை எல்லா மருத்துவமனையிலும் நடக்குதான்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் பிரசவ வலியால் துடித்து அங்கே வரக்கூடிய பெண்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தா ஆயிரம் ரூபா பணம் வாங்குறதும், பெண் குழந்தை பிறந்தா எட்நூறுரூவா பணம் வாங்குறதும், இது அரசாங்கம் வாங்க சொல்லியிருக்கா, இல்லை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வாங்க சொல்லியிருக்காங்களா, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாங்க சொல்லியிருக்காங்களா? இந்த ஆயிரம் ரூபா பணம் கவர்மெண்ட்டுக்கு பில்லாக வருதா, இல்லை கவர்மெண்ட் கட்டுறாங்களா? அந்த எட்நூறுரூவா பணம் யார் கொண்டு வரா? இது எதுக்காக அந்த பணம் வாங்குறீங்க? இது நல்லா இருக்கா? மக்களுக்கு சேவை செய்யணும் தான் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் நீங்கள் வேலைக்கு வர்றீங்களா, இல்லை லஞ்சம்? என்னை கேட்டால் இதெல்லாம் வந்துட்டு ஆண் குழந்தைக்கு ஆயிரம் ரூபா வாங்குறது லஞ்ச பணம் தான் அது. பெண் குழந்தை பிறந்தா எட்நூறுரூவா வாங்குறது லஞ்ச பணம் தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த அந்த பெண்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பணிவிடைகள் செஞ்சால் நூறு வாங்குறது, ஐநூறு வாங்குறது, முந்நூறு வாங்குறது, இரநூறு வாங்குறது, இந்த வண்டி தள்ளிட்டு போகிறவங்க ஐம்பது ரூபா வாங்குறாங்க. அது கூட நம்ம மனசுக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் ஆண் குழந்தை பிறந்தா ஆயிரமோ பெண் குழந்தை பிறந்தா எட்நூறும் எதுக்கு இது? அசிங்கமல்ல? எதுக்கு பணம் வாங்குறீங்க? இந்த பணம் கவர்மெண்ட் கொடுக்குறீங்களா? உங்களுக்கு அரசாங்கம் உங்களுக்கு மருத்துவமனை வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு சம்பளம் கொடுக்கலையா? எதுக்கு அந்த பணம் வாங்கணும்? இது எப்படி சொல்கிறேன்னே நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் ஏன் பணம் கொடுக்கும் பொழுது இந்த பணம் எதுக்கு வாங்குறீங்கன்னு ஏன் கேட்க மாட்டீங்க? அதுக்கான பில்லு வாங்குறீங்களா? ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறீங்க ஆண் குழந்தை பிறந்தா, எட்நூறுரூவா வந்தால் பெண் குழந்தை கொடுக்குறீங்க, அதுக்கு பில்லு வாங்குறீங்களா? எதுக்கு நீங்கள் இந்த பணம் வாங்குறீங்க? கவர்மெண்ட்டில் வாங்க சொல்லியிருக்காங்கன்னு யாராவது கேள்வி கேட்குறமா? எதுக்குமே யாருமே கேள்வி கேட்கறதில்ல. அவங்க பணம் வாங்குறவங்க வாங்கிட்டு தான் இருப்பாங்க. லஞ்சம் என்ன கேட்டால் அது பணம் கொடுக்குறது லஞ்சம் வாங்குறாங்க. குழந்தை பெற்று கொடுத்தா லஞ்சம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா இன்னொரு விஷயம் செய்வாங்க மருத்துவமனையில். அந்த குழந்தை அதாவது பிறக்க முடியாமல் ரொம்ப இடுப்பு வலியில் வயிற்று வலியில் ரொம்ப நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கேட்குறது பாருங்கள், அந்த அவங்கள என்ன கேட்குறது, கணவனோட சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும் வழி தெரியலையோ, இப்போ என்னடி நடடி, இந்த மாதிரி ரொம்ப அசிங்கமாலாம் அந்த கர்ப்பிணி பெண்களை பேசுறது. இதெல்லாம் பேச சொல்லி சட்டத்தில் இருக்கா? பணம் வாங்க சொல்லி சட்டத்தில் இருக்கா? இல்லை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வெட்ட வெளிச்சமாக பண்ண இந்த மாதிரிலாம் பேசணும், நீங்கள் திட்டணும், அப்போ தான் குழந்தை பெற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரா? இது எந்த விதத்தில் நான் நம்ம ஏற்றுக்கிறேன்னே தெரியலை. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும் பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மருத்துவமனையில் ஒரு விஷயம் நடக்குது. அரசு மருத்துவமனையில் ஒருத்தருக்கு பிளட்டு தேவைப்படுது, பிளட்டு டோனர் ரெடி பண்ணி நம்ம கொடுக்குறோம், பிளட்டை வாங்கிக்கிறாங்க, அவர்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வசூல் பண்ணுறாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா வசூல் பண்ணுறாங்க. அந்த பணம் எதுக்கு வாங்குறாங்கன்னு தெரில. பிளட்டும் கொடுத்து நம்ம பணமும் கொடுக்கணுமா? அப்போ ரத்த தானம் பண்ணுறதுல என்ன நியாயம் இருக்குது?
இது ஏன் வந்துட்டு ஒவ்வொரு அரசாங்க மருத்துவமனையில் ஒரு சிறப்பு அதிகாரி போட்டு ஏன் வந்து கவனித்து இது சரியாக பண்ணுறாங்களா, ஏன் பணம் வாங்குறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்களா, இதெல்லாம் செய்யக்கூடாது வைக்கணும் ஏன் வந்து நம்ம அரசாங்க அதிகாரிகள் சொல்ல மாட்றாங்க? இல்லை ஒருவேளை அவங்க சொல்லியிருக்காங்க, அதை கேட்காம இவங்கெல்லாம் செய்கிறாங்களா அப்படின்றது நமக்கு தெரிய வரல. தயவு செஞ்சு அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பெண் ஊழி ஊழியராக இருக்கட்டும், ஆண்கள் ஊழியராக இருக்கட்டும், இந்த பெண்களுக்கான இந்த ஆயிரம் ரூபா வாங்குறது, எட்நூறுவா வாங்குறது, குழந்தை பத்தா வாங்குறது, தயவு செய்து இது எதுக்காக வாங்குறாங்க என்னன்னு நீங்கள் அரசாங்க அதிகாரிகள் உடனடியாக போய் பாருங்கள். பார்த்து எதுக்குன்னு சொல்லுங்கள். எல்லாமே கஷ்டப்பட்டு வர்றாங்க அரசு மருத்துவ அரசாங்க மருத்துவமனைக்கு. பணம் பண வசதி படைச்சவங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் குழந்தை பார்த்துக்கிறாங்க. பணம் இல்லாதவங்க தானே அரசு ஆஸ்பத்திரிக்கு வர்றோம். அதுக்கிட்ட போய்ட்டு ஆயிரம் ரூபா கொடு, எட்நூறுவா கொடு, அங்கே ஐநூறுரூவா கட்டு, இங்கே முந்நூறுரூவா கட்டு, அசிங்கமா இல்லையா? அது எதுக்கு இந்த பணம் வாங்குறீங்க? ஆ நான் கேட்குறது சரியாக தவறான்னு எனக்கு தெரியல நண்பர்களே. நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா இதுலேயுமே நடக்குது. ஆனால் இன்னொன்று, மக்கள் நீங்கள் வந்து கேட்க மாட்டீங்க, எதுக்கு இந்த பணம் வசூல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறீங்க. கேட்டால் தானே வந்து அதுக்கான விஷயம் என்ன, இதுக்காக தான் வசூல் பண்ணுறோம்னு சொல்ல தெரியும். நீங்கள் கேளுங்க, எதுக்கு பணம் வாங்குறீங்கன்னு கேளுங்க. நமக்கு நேற்று சொன்னோன்னே அவன் என்னன்னுக்கிறேன், ஃபோன் பண்ணி கேட்குறேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிடுச்சுன்னா என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு அரசாங்க மருத்துவமனை கேட்குறாங்கிறேன், ஆயிரரூவா ஆண் குழந்தைக்கு ஆயிரரூவா காசு வாங்கியிருக்காங்க அப்படின்னு. இன்னொன்று பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதுக்கு எட்நூறுவா வாங்கியிருக்காங்க. என்ன நண்பர்கள் அதெல்லாம்? யாருமே இப்போ சேவை செய்யணும்னு வர்றதில்ல போல். எல்லாமே அந்த காசு லஞ்சம் வாங்க லஞ்சம் வாங்கி இதுக்கு தான் வரீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ எதுக்கு நீங்கள் படித்து என்ன பிரயோஜனம்? ஒருவேளை நீங்கள் படிக்கும்போது அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், அவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன், அந்த காலேஜுக்கு இவ்வளோ ஃபீஸ் கட்டணும், அதுக்காக வந்து நீங்கள் பணம் வசூல் பண்ணுறீங்களா? எதுக்குன்னே தெரில. ஏதோ நம்ம சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். மக்கள் நம்ம தான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம தான் கவனமாக இருக்கணும், எதிர்த்து கேள்வி கேட்கணும். எதுக்காக அந்த பணம் வாங்குறீங்க என்ன நம்ம தான் கேள்வி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்காத வரைக்கும் பணம் வாங்குறவங்க வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்மளும் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். இதுக்கு வேறு வழியே கிடையாது.